நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
பாருங்க, நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது விழுப்புரத்துலேருந்து செஞ்சி போகிற ரோடு. செஞ்சி போகிற ரோட்டில் மக்களுக்கு வந்து வழி பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு ஹைவே தேசிய நெடுஞ்சாலையால் அதிகாரிகளால் வச்சு போர்டு தான் இது. இதே வந்து விழுப்புரத்தில் இப்போ இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஆளுங்கட்சி வந்து எதில் ஒட்டியிருக்காங்க பாருங்க, அவங்களோட விளம்பரத்தை பாருங்க. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ஐயா தான் வேட்பாளர், அன்னியூர் சிவா இவர் தான் வேட்பாளர். ஆளுங்கட்சியோட பாருங்க மந்திரிங்கெல்லாம் இருக்காங்க, முதலமைச்சர் போட்டோ இருக்கு. வரக்கூடிய இடைத்தேர்தல் வேட்பாளர் இவர், அவருக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் மந்திரிங்க. ஆனால் போஸ்ட் எதில் ஓட்டியிருக்காங்க? மக்கள் பயன்பாட்டிற்காக இருக்கிற ஒரு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான போர்டில் மக்களுக்கு இடை இடையூறு ஏற்படுற வகையில் ஒட்டியிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியில் ஊர் பேர் பொறிக்கப்பட்ட பலகை மேலே இவங்க வந்து கட்சியோட சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். சாலைகளில் போகும்போது நம்ம நிறையா பேர் கவனிச்சிருப்போம். நிறையா இடங்கள்ல பெயர் பலகை மேலே இவங்க சுவரொட்டி ஒட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு ஊரை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு கிராமம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிராமத்து வழியாக நம்ம போகும்போது இந்த பெயர் பலகையில் இவங்க தெளிவாக இவங்க சுவரொட்டி ஒட்டி வச்சுட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த ஊருக்கு போகிற வழி எதுவும் தெரியாது. ஒன்றும் இல்லை, இடது பக்கம் போக வேண்டிய குறியீடு போட்டு அந்த பெயர் பலகை வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் இவங்க வந்து சுவரொட்டி ஒட்டிட்டாங்க. நம்மளுக்கு என்ன தெரியும்? சரி, இந்த ஊர் பேர் போட்டிருக்கறனால நம்ம நேராக தான் போகணும், நேராக போயிடுவோம். அல்லது வலது பக்கம் சாலை இருந்துச்சுன்னா வலது பக்கம் போகிறோன்னு வச்சுக்கோங்க. தேவையே இல்லாமல் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் சுற்றி அடித்து பல பக்கம் விசாரித்து மீண்டும் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போய் சேரணும். இப்போ ஒரு அவசரத்தில் இருக்கும்போது இத்தனை சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த சின்ன சுவரொட்டி. ஒன்றும் இல்லைங்க, விழுப்புரம் நெடுஞ்சாலையில் இந்த சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. இது வந்து இப்போ செஞ்சிக்கு போகிற வழி, அந்த வழியில் அம்புக்குறி போட்டிருக்காங்க, பரவாயில்ல. திருவண்ணாமலைன்னு போட்டிருக்கிற இடத்துல சுத்தமாக ஒன்றுமே தெரியல. இப்போ திருவண்ணாமலைக்கு நான் நேராக போகிறதா இல்லை வலது பக்கம் திரும்புறதா இடது பக்கம் திரும்புறதான்னு குழப்பம் வருமா வராதா? இந்த திராவிட அரசியல், திராவிட மாடல்னு சொல்லிக்கக்கூடிய இவங்கெல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது பகுத்தறிவு பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லி போட்டு மண்டையெல்லாம் மூளைங்கிறவனை கழட்டி வச்சு போட்டு சுத்தமாக அறிவே இல்லாத எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ இந்த சமுதாயம் நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம நல்லபடியாக வாழ முடியும் இல்லையா? நீ மட்டும் உன்ற வீட்டை மட்டும் நல்லபடியாக வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே மட்டுமே நீ வாழ்ந்து முடிச்சிருவியா? உன்னோட வாழ்க்கை பூரா இந்த சமுதாயத்துக்கு நீ இறங்கவே மாட்டியா? வெளியே வரவே மாட்டியா? சமுதாயத்துக்கு நீ இப்போ இந்த திராவிட மாடலில் இருக்கிற சமுதாயம் எப்படி இருக்குன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. நீங்கள் கண்காணிப்பு கேமரா கருவி பொருத்தியிருக்கீங்க, வீட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பான பூட்டு வாங்கி போட்டிருக்கீங்க, பல கோடி மதிப்புள்ள வீடு கட்டுறீங்க, அது பாதுகாப்புக்குன்னு நிறைய வசதிகள் செஞ்சு வைக்கிறீங்க, வாயில் காவல் போடுறீங்க, எத்தனையோ விஷயங்கள் பண்ணுறீங்க. ஆனால் திருட்டு போகுதா போகலையா? எப்படி இதெல்லாம் நடக்குது? அப்போ சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லைன்னா இவங்க திருடுறவன் திருடிக்கிட்டே தான் இருப்பான். நீங்கள் எத்தனை பெரிய கண்காணிப்பு வச்சாலும் சரி, திருடுறவன் திருடிட்டு தான் இருப்பான். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். காவல்துறை சரியாக தனது வேலையை செஞ்சால் மட்டும்தான் இந்த திருட்டுகள்லேருந்து நம்ம பாதுகாக்க முடியும். அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லைங்கும்போது நீங்கள் தெருவில் இறங்குனீங்கன்னா ஒன்று டாஸ்மாக் சரக்கு குடிச்சவன் நம்மளை தாண்டி போகிறான், அவன் சும்மா போகிறதில்ல, அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான். அடுத்தது கள்ளச்சாராய சந்தை, கஞ்சா போதையில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் வந்து இப்போ வந்து நிறையா பேர் கஞ்சாவுக்கு அடிமையாகி சுற்றிட்டு இருக்கிறமா தகவல் எல்லா பக்கமும் தெரியுது, நம்மளுக்கே கண் கூட பார்க்க முடியுது. இந்த சமுதாயத்தை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் எங்கெங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நம்ம நினச்சிக்கிறோம் இந்த சுவரொட்டி ஓட்டுனது ஒரு சின்ன விஷயம் தானே, இதனால் என்ன பெருசாக பாதிச்சிட போகுது அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்தை நம்ம கண்டுக்காமல் விட்டது தான் இப்போ ஒரு காணொலி போடுறோம் பாருங்கள். இந்த காணொலியில் இந்த குடியிருப்பு வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க அரசாங்கம். அரசாங்கம் கட்டி கொடுத்த குடியிருப்பு வீடுகள் ஆறு மாதத்துக்குள்ளாகவே ஒரு மழைக்கே பூரா ஒழுகுது. போட்டது ஓலை குடிசை வீடு இல்லை, காங்கிரீட் வீடு. காங்கிரீட் வீடு ஒழுகுது. ரெண்டாவது சுவரெல்லாம் பேந்து வருது, வெறும் மண்ணாக வருது. இப்படி உதுத்தா வெறும் மண்ணாக வருது, சிமெண்ட்டுங்கிற அந்த வாடையே அதில் தெரில. இப்போ இத்த பெரிய குடியிருப்புகளை கட்டி மக்கள் அங்கே குடி அமர்த்துறீங்க. விபரீதங்கள் நடக்கும் பொழுது அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது இந்த பிரச்சனையெல்லாம் யார் சரி செய்வா? அப்போ அந்த ஒப்பந்ததாரர் இருக்கார்ல, கான்ட்ராக்டர், அந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஒப்பந்ததாரர் இருப்பார்ல, அவர் மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, இல்லை எடுக்க போகிறீங்க? எத்தனையோ பாலங்கள், கன்னியாகுமரியில் கட்டின பாலம் வந்து மிக பயங்கரமாக பிரபலமாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அந்த பாலத்து மேலே போனால் பாலமே ஆடுதுங்கிறாங்க. அப்போ அந்த ஒப்பந்ததாரர் மேலே என்ன நடவடிக்கை? ஒப்பந்ததாரர் மேலே நடவடிக்கை எடுத்தால், அதாவது ஒப்பந்ததாரர் வந்து மேலே இருக்கிற ஒரு சின்ன இலை, அந்த இலையை பிடிச்சி இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா அதோட வேர் தேடி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வேர் எங்கே போய் நிற்குங்கிறீங்க? மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒப்பந்ததாரர் வந்து அதில் ஆரம்பிச்சிங்கன்னா அதிகாரிகள், அந்த பகுதி நிர்வாகிகள், அரசு, பொறுப்பாளர்கள், கட்சி பொறுப்பாளர்கள், அப்போ கட்சி நிர்வாகிகள் அப்படியே போய் அமைச்சருக்கு போய், சட்டமன்ற உறுப்பினருக்கு போய், அமைச்சருக்கு போய், அது எங்கே போய் நிற்கிது? கடைசியாக போய் நிற்கிற இடம் மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் அது நிற்கிது. மக்கள் எல்லாத்துக்குமே அது தெரியும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இந்த சின்ன விஷயத்தை கண்டுக்காம விடுறதுனால தான் இத்த பெரிய பெரிய இழப்புகள், உயிரிழப்புகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து ஆயிரம் ஐநூறுக்கு காசை வாங்கிட்டு நீங்கள் வாக்க போட்டு இவங்களையெல்லாம் அமைச்சராக்கி உங்கள் எதிர்கால குழந்தைகளோட வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் மண்ணோட மண்ணை ஆக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வாழ்கிறதுக்கு பிறக்கிறாங்களா இல்லை சாகருக்கு பிறக்கிறாங்களானே தெரிய மாட்டேங்குது. இப்போ எல்லா குழந்தைகளும் பிறக்கிறது எல்லாமே வந்து எப்படி நம்ம சொல்கிறது, அதோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னே தெரியல. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி, கேவலமான வாழ்க்கை நடைமுறை, கேவலமான வாழ்வியல் சூழ்நிலை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே கண்டுக்காம நம்ம வாட்டுக்கு இப்போ கிடைக்கிற ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஆசைப்பட்டு இவங்களெல்லாம் மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் நம்ம ஆட்சியில் அமர்த்தும் பொழுது நம்ம எதிர்கால சந்ததியே இல்லாமல் போக போகுது. ஏன்னா அவங்களோட சந்ததி தெளிவாக பணம் சம்பாரித்து கொள்ளையடித்து வச்சுக்கிட்டாங்க. அவங்க அவங்களோட சந்ததியை வளர்த்திட்டு போயிடுவாங்க, அவங்க வேற பக்கம் போய் வாழ்ந்துருவாங்க. தமிழனுக்கு இருக்கிற ஒரே நிலை இந்த தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டை முற்று முழுவதும் ஒழிச்சிட்டோம்னா அப்புறம் எங்கே போய் நம்ம வாழுவீங்க? நம்ம சந்ததி எங்கே போய் வாழும்? உனக்கு பிறக்கிற குழந்தை எப்படி வாழும்? அந்த குழந்தைக்கு பிறக்கிற குழந்தை எப்படி வாழும்? இந்த சிந்தனையே இல்லாமல் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் நம்ம ஓட்டை விற்கிறது மிகவும் கேவலமான செயல். இனிமேலாவது அந்த வேலையை பண்ணாமல் மனம் திருந்தி நல்லவர்களுக்கு வாக்களித்து, மக்களை பற்றி சிந்திக்கிறவங்களுக்கு வாக்களித்து, மக்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறவங்களுக்கு வாக்கு அளித்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எல்லாருமே இருக்கிறோம். இதில் அந்த மொழிக்காரங்க இந்த மொழிக்காரங்கன்னு அந்த பாகுபாடே பார்க்கல. அந்த பாகுபாடு நமக்கு தேவையும் இல்லை. எல்லாருமே தமிழ்நாட்டு மண்ணில் வாழக்கூடிய மக்கள். தமிழ்நாட்டு மண்ணில் வாழக்கூடிய அனைத்து மக்களுமே நிம்மதியான வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக தான் நம்ம இத்தனை பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இத்தனை பேச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, மலையை பற்றி, மணலை பற்றி, ஆற்றை பற்றி, குளத்தை பற்றி, நீர் தேவையை பற்றி, எல்லாத்த பற்றி நம்ம வெளிப்படையாக தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். காக்காயை பற்றி, குருவிகளை பற்றி, சிட்டுகளை பற்றி, புலியை பற்றி, யானையை பற்றி எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் நம்ம அதையெல்லாம் கேட்டுக்க மாட்டோம். நம்ம இப்போதைக்கு எனக்கு பிரியாணி கிடைச்சா போதும், நாளான்னைக்கு நான் பட்னியாக கிடந்து செத்து போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற மனநிலையோட மக்கள் இன்னும் இருந்தால் நிச்சயமாக நாளான்னைக்கு நம்ம செத்து தான் போக போகிறோம். இதுலேருந்து மாறணும், மாற்றணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இத்தனை முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமேலாவது மக்கள் மனம் திருந்தி நாம் தமிழர் கட்சிக்கு இயற்கையை நேசிக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு, படித்தவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. அதுதான் உங்கள் எதிர்காலத்தையும் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தையும் நிம்மதியாக வச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.